ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நாமினேஷன் முடிவுகள் இந்த வாரம் யார் யாரெல்லாம் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எப்படியெல்லாம் இந்த டைமென்ஷன் ஆஃப் the game வந்து மாறப்போகுது அப்படிங்கிறதை பற்றியும் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த வாரம் நாமினேஷன் டைட்டாக போடுவாங்களா இல்லை நிறையா போடுவாங்களா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. டைட்டாக போட்டாங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா திவ்யா கணேஷ், பார்வதி, வினோத், விக்ரம், கனி, சாரி கனி கிடையாது, கமருதீன் வரமாட்டார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சபரி, அப்புறம் சாண்ட்ரா. இந்த மாதிரி டைட்டாக போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பிளேயர்ஸ் தூக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ யாரெல்லாம் வீக்கான ஓட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோரா கோட்ஸ் கிடையாது, அமித் கோட்ஸ் கிடையாது, சுபிக்ஷா கோட்ஸ் கிடையாது, கனி கிடையாது, சாண்ட்ரா கிடையாது. இந்த 5 பேர் யாரெல்லாம் தப்பிச்சிட்டாங்கன்னு வைங்க, போடாமல் இந்த 5 பேர் வராங்கன்னு வைங்க. இப்போ ஒரு வேலைக்கு நான் சொல்கிறேன், வினோத், விக்ரம், பார்வதி, சபரி, கமருதீன் வரமாட்டார், அவ்வளோதான். ஸோ வினோத், திவ்யா, விக்ரம், பார்வதி, சபரி இந்த 5 பேரை டைட்டாக போட்டாங்கன்னு வைங்க நாமினேஷனில். இந்த 5 பேரில் ஒரு பிக் விக்கெட் வந்து கண்டிப்பாக போகும். இது ஒரு வட்டம் எப்படி நடந்துச்சு தெரியுமா? சீசன் 7ல் மூணே மூணு பேர் தான், தினேஷ், அர்ச்சனா, விசித்ரான்னு நினைக்கிறேன். விசித்ராவை தூக்கிட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து இந்த சீசனில் நடக்குமா அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ எனக்கும் அந்த ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நாமினேஷன்ஸில் எனக்கு தெரிஞ்சு 7 பேர்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ அது யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமருதீன் கேப்டன் ஆகிட்டார், அதனால் அவர் வரமாட்டார். அமித் எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் பெரிய ஹேட் இல்லை அவர் மேலே, சரியா? நாமினேட் பண்ணால் கமருதீன் பண்ண மாட்டார். சுபிக்ஷாவும் வாய்ப்பு இல்லை, சபரி அமித் வாய்ப்பு இல்லை, அரோரா முடியாது, கனி, அமித் நோ, சாண்ட்ரா மேபி ஒரு ஓட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்வதி எனக்கு தெரிஞ்சு பண்ண மாட்டாங்க, அரோரா தான் பண்ணுவாங்க அவங்க. ஓகே, ஸோ அப்படி பார்க்கும்போது விக்ரம் எனக்கு பண்ணிட்ட வாய்ப்புகள் மிக மிக கம்மி. திவ்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக அமித்தை பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வினோத் எடுத்தால் கூட அமித் பண்ண மாட்டாங்க. ஸோ அமித் வந்து சேஃப் தான், வரமாட்டார். சுபிக்ஷா வர்றதுக்கான வாய்ப்புகளும் இல்லை, தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. 2 பேர். அடுத்து கனி மேலே எல்லாருக்கும் ஹேட்டில் சாண்ட்ரா மட்டும் தான் நாமினேட் பண்ணணும். மேபி பார்வதி பண்ணாங்கன்னா கனி வர்றதுக்கான வாய்ப்பு. So Subiksha miss, Amit miss, Kani உள்ளே வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சபரி பார்வதியை கண்டிப்பாக போடுவான். இன்னொன்று வந்து கண்டிப்பாக சுபிக்ஷாவில் யாரும் போட மாட்டான், வினோத் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை விக்ரம் கூட போடுவான், சொல்ல முடியாது. இந்த இஷ்யூவில் காலை தூக்கி விட்டான்ல, அதனால். ஸோ சபரியும் வந்து கனி தப்பிக்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு தான் இருக்குது. ஆனால் பார்வதி போட்டான்னா முடிஞ்சிச்சு. சாண்ட்ராவும் போடுவான், கனி வந்து உள்ளே வந்துடுவான். ஸோ கனி வந்து உள்ளே வர்றது கன்ஃபார்ம் ஆயிரும். திவ்யாவை பார்வதி ஒன்று போட்டான்னா கனி அரோரா போட முடியாது. ஸோ அதனால் அது வந்து மிஸ் ஆயிரும் எப்படியாச்சும். ஸோ இந்த வட்டம் வந்து நிறையா டிஸ்கஷன் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு வந்து கண்டென்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நாமினேஷனில் வினோத் இந்த வட்டம் அவருடைய மாசை காட்ட வேண்டிய தருணம். திவ்யா இந்த வாரம் வரல அப்படின்னா இன்னும் 3 வாரம் தான் இருக்குது. எல்லோரும் வார வாரம் நாமினேஷன் வந்தால் தான் அவங்களுடைய ஓட் பேங்கை வந்து காட்ட முடியும். ஓ, சீசன் 6ல் வந்து அசீம் பண்ணார்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதாவது கரெக்டாக வியாழக்கிழமை ஃபைட் எடுப்பார், பயங்கரமாக இருக்கும், கத்தி கத்தி அடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை அம்பி ஆயிடுவார். எல்லோரும் திங்கக்கிழமை நாமினேட் பண்ணுவாங்க, அதை வச்சு இந்த மாதிரி போன வட்டம் அப்படி இருந்தார் அப்படின்ட்டு திருப்பி மக்கள் காப்பாற்றிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு இருந்தார் அவர். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இதுலையும் நாமினேஷன்ஸ் வரும்போது தான் உங்களுக்கான அந்த ஓட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா செக்ரிகேட் ஆகும், மக்களும் வந்து ஓட் போடுவாங்க அப்படிங்கிறது உண்மை. ஸோ அந்த ஆங்கிளில் இப்போ இருக்கிறவங்க பார்க்கும்போது வினோத் வந்து கண்டிப்பாக உள்ளே வர வேண்டிய கட்டாயம். ஏன்னா அவருடைய அந்த ஓட் பேஸ் வந்து கண்டிப்பாக கூட்ட வேண்டிய ஒரு நேரம் வந்து இருக்குது. கண்டிப்பாக அவர் வந்து கூட்டணும், இல்லாட்டி ரொம்ப மிஸ் ஆயிரும். ஸோ அவர் காட்டணும். திவ்யா உள்ளே எப்படியாச்சும் வரணும் திவ்யா இந்த வாரம். ஏன்னா வந்தால் தான் கானா வினோத்தா திவ்யாவா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா திவ்யாவுக்கு வந்து இப்போ 1,60,000 ஓட்டு இருந்துச்சு, கானா வினோத்துக்கு 2,50,000 இருந்துச்சு போன வட்டம். ஸோ இவங்க 2 பேருக்கு இருக்கும்போது நேரோட ஆகும்போது எப்படி காம்படிஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும் அன்அஃபிஷியலில். ஸோ பார்வதி வரணும், டாப் பிளேயர்ஸ் எல்லாம் உள்ளே வரணும். வந்தால் தான் யார் வந்து டைட்டில் வின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகேவா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பின்படி வினோத் உள்ளே வருவார் நாமினேஷன்ஸ்குள்ளே, திவ்யா வருவாங்க 2, பார்வதி 3, பிக்கல்ஸ் விக்ரம் 4, கனி 5, அரோரா 6, சரியா 6, சுபிக்ஷா 7, அவ்வளோதான். ஸோ சுபிக்ஷா, அரோரா, கனி, சாண்ட்ரா, பார்வதி, விக்ரம், திவ்யா, வினோத். ஸோ 8 பேர் இல்லை 7 பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யார் யார் தப்பிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அமித் தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்புறம் சபரி தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 2 பேர் தவிர மிச்சம் எல்லோரும் உள்ளே வருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இன்னொரு ஒருத்தவங்க தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுபிக்ஷா தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அரோரா என் கணக்குப்படி 7 பேர்: அரோரா, கனி, சாண்ட்ரா, பார்வதி, விக்ரம், திவ்யா, வினோத்.
ஸோ இத்தனை பேர் ஓட்டிங் வந்தாலே நமக்கு தெரிஞ்சிடும் யார் வந்து டைட்டிலை தூக்க போகிறா, யார் டைட்டிலை ருசிக்க போகிறா அப்படின்ற விஷயம். ஸோ இதுதான் நாமினேஷன் முடிவுகளில் வந்த விஷயங்கள். நமக்கு வந்து ரூமரின்படி 7 பேர் தான் வந்திருக்கு இந்த ஒரு நாமினேஷன் லிஸ்ட். நான் சொல்கிறது மேட்ச் ஆகுதா உங்களுக்கு? 7 பேர். ஸோ அதுதான் வந்து விஜித்துடைய சாராம்சம், நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகே, சரி. இப்போ பிரஜன் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அதில் சாண்ட்ராவுடைய அந்த கோவங்களை ஜஸ்டிஸ் பண்ணுறாரு. ஜஸ்டிஸ்னால் சாரி ஜஸ்டிஃபை, அது வந்து நியாயம் கிடைக்கணும் அவங்களுக்கு. ஜஸ்டிஸ் கூட நீங்கள் சொல்லிக்கலாம், நியாயம் கிடைக்கணும். ஏன்னா நான் போன பிறகு அவங்க டவுன் ஆகிட்டாங்க, அவங்களால கேம் ஆட முடியல, சீரியஸ்னஸாக இருக்க முடியல. ஸோ அவங்க கடந்து வந்த பாதையை சொல்லும் பொழுது கனியிலேருந்து எல்லாருமே அரோரெல்லாம் சிரிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய தப்பாக இருந்துச்சு தெரியுமா? ஒருத்தவங்க கஷ்டத்தை சொல்லிகிட்டு இருக்காங்கல்ல, அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவ்வளோ பேசுகிற பிரஜனுக்கு ஒரு கேள்வி தான். அப்போ சாண்ட்ரா அந்த லேடி கனியை பற்றி அவ்வளோ கேவலமாக பேசுகிறது, சபரியை கேவலமாக பேசுகிறது, அதெல்லாம் வந்து ஏற்றுப்பீங்களா? இது ஒரு கேம் தானே. அவங்க ஒரு கேம் ஆடுறாங்க, சாண்ட்ரா ஒரு கேம் ஆடுறாங்க, அவ்வளோதானே. அதை விட்டு நீங்கள் சாண்ட்ரா பண்ணது வந்து கரெக்டு அப்படின்ற மாதிரி என்ன ஜஸ்டிஃபை பண்ண போகிறீங்க? இந்த வாரம் ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு வருவீங்கல்ல, உள்ளே வந்து அதற்கான ஜஸ்டிஃபிகேஷன் நீங்கள் கொடுத்துக்கோங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டாகவும் நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்த வாரம் டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது? ஓட்டிங்கில் நான் சொன்ன மாதிரி இவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க இதுலேருந்து யார் ஃபஸ்ட்டோ அன்அஃபிஷியலில் அவங்க தான் டைட்டில் வின்னர். அதுலேருந்து எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாது. மேபி ஃபேமிலி ரவுண்ட் வந்த பிறகு அந்த இன்புட்டை யார் கரெக்டாக எடுத்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்களோ அவங்க டைட்டில் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.